திருப்பூர் வடக்கு குறுமைய மாணவ மாணவியர் தடகள போட்டி அனுப்பர்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் துவங்கியது. பள்ளி வட்டார அளவில் சிறந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை உருவாக்குவதற்கான குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதல் நடந்து வருகிறது. குழு போட்டிகள் முடிந்த நிலையில் தடகள போட்டிகள் துவங்கியது. 19 வயது மாணவர் பிரிவு உயரம் தாண்டுதலில் ஜெய் சாரதா பள்ளி புனிதன் முதலிடம் பெற்றார். ஸ்ரீ சாய் மெட்ரிக் பள்ளி ஆதித்யா இரண்டாம் இடமும், அனுப்பர்பாளையம் அரசு பள்ளி மதன் மூன்றாம் இடம் பெற்றனர். 14 வயது மாணவியர் பிரிவு குண்டெறிதல் போட்டியில் ஜெய் வாபாய் பள்ளி தேஜாஸ்ரீ முதலிடம் பிடித்தார். ஜெய் வாபாய் பள்ளி ஸ்ரீநிதி இரண்டாம் இடமும், கொங்கு வேளாளர் பள்ளி கோபிகா மூன்றாம் இடம் பிடித்தனர். 19 வயது உயரம் தாண்டுதல் போட்டியில் ஜெய் வாபாய் பள்ளி மீனகா முதலிடம் பிடித்தார். ஜெய் வாபாய் பள்ளி நர்மதா இரண்டாம் இடமும், ஸ்ரீசாய் பள்ளி மகேஸ்வரி மூன்றாம் இடம் பெற்றனர். 19 வயது பிரிவு குண்டெறிதல் போட்டியில் ஜெய் வாபாய் பள்ளி நாகவர்த்தினி முதலிடம் பெற்றார். ஸ்ரீசாய் பள்ளி பூர்ணா இரண்டாம் இடமும், ஜெய் சாரதா பள்ளியின் மாணவி மூன்றாம் இடம் பிடித்தனர்.